ஆர்ப்பாட்டத்துடைய தலைவர் மாநில குழு உறுப்பினர் தோழர் சரவணன் அவர்களே, கட்சியினுடைய தலைவர்களே, தோழர்களே, கருத்தாளர் கருத்தாளர் உழைக்கக்கூடிய உழைப்பாளி மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இந்திய நாடு தனக்கான விடுதலை பெற்று தனக்கான ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி 75வது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிறார். இந்தியாவிற்கான அரசியல் அமைப்பு சட்டம் உருவாகி 75 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கிறார். இந்திய அரசியலமைப்பு சட்டம் அதற்கான ஒரு விரிவான குழு அமைத்த போதும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய கடுமையான உழைப்பால், அயராத உழைப்பால் உலகத்தின் பார்வையிலிருந்து இந்தியாவுடைய சமூக நிலைமைகளை, கட்டமைப்புகளை உள்வாங்கிக் கொண்டு யதார்த்தங்களையும் புரிந்து கொண்டு இந்திய நாட்டிற்கான ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி வழங்கினார். அதுதான் இன்றைக்கு இந்தியாவில் நாட்டை, அரசாங்கத்தை, சமூகத்தை அது வழிநடத்திக் கொண்டிருக்கிறது, பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. அந்த 75 ஆண்டு நிறைவை ஒட்டி நாடாளுமன்றத்திலே அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய 75 ஆண்டு நிகழ்வை ஒட்டி ஒரு ஆழமான விவாதம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அந்த விவாதத்தினுடைய ஒரு பகுதியாக பல தரப்பினரும் இந்தியா கூட்டணியுடைய தலைவர்கள் நாடாளுமன்றத்திலே விரிவாக இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய முக்கியத்துவம், அதை உருவாக்கிய அம்பேத்கருடைய பங்களிப்பு விவாதிக்கப்படுகிறது. ஆனால் இந்த தருணத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அம்பேத்கர், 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 அம்பேத்கர் இப்படி பேசுவது பேஷன் ஆகிவிட்டது. அது 6 முறை அம்பேத்கர் பெயரை உச்சரிக்கிறார். இது அம்பேத்கர் பெயரை உச்சரிப்பது பேஷன் ஆகிவிட்டது.